வணக்கம். இந்த நேர்மை நாணயம் இப்படியெல்லாம் இருந்து நான் என்ன பலனை கண்டேன் அப்படின்னு வெறுப்பா இருக்கா அப்படின்னா உங்களுக்கான கதை தாங்க இது. ஒரு அக்காவும் தம்பியும் அவங்க பாட்டி வீட்டுக்கு போறாங்க. அப்போ அந்த பாட்டி அவங்க அக்காவை மட்டும் ஒரு பெட்ரூம்குள்ள கூப்பிட்டு 4 ஸ்வீட்டை கொடுத்து, இந்தா நீ சாப்பிடு, இதுல பாதி தம்பிக்கு கொடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த ஸ்வீட் ரொம்ப பிடிச்சதுனால ரெண்டுத்த ஒளிச்சு வச்சுட்டு, பாட்டி 2 தான் கொடுத்தாங்க, இந்தா உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு தம்பிக்கிட்ட ஒண்ணு கொடுத்துட்டு இவ சாப்பிடுறா. சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாட்டிய அவங்க தம்பிய உள்ள கூப்பிட்டு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்வீட் குடுக்குறாங்க. இதுல பாதிய அக்கா கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. அவன் வெளியே வந்து ஒரு ஸ்வீட் அவன் எடுத்துன்னு ஒரு ஸ்வீட் பாட்டி உனக்கு பாதி கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறான். அவன் தூங்கிறான் சாப்பிட்டுட்டு ஹாப்பியா விளையாடிட்டு. ஆனா அந்த அக்காக்கு தான் மனசே கேட்கல, இவன் 2 ஸ்வீட்டை எங்கன்னா ஒளிச்சு வச்சிருக்கானா அப்படின்னு தேடிட்டே ராத்திரி ஃபுல்லா இருந்தா. நேர்மையா நாணயமா இருக்கவங்களுக்கு எப்பவும் மன நிம்மதியும் மன நிறைவும் கூட இருந்துட்டு இருக்கும். அத புரிய வைக்கதான் இந்த கதை. நேர்மையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. வாழ்க வளமுடன்.